சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் எண்பத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைக்கலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. இது இந்த இந்த வசனம் வந்து தாவீது ரொம்ப உணர்ந்து ரொம்ப ஆத்மார்த்தமா அவர் ஆ அவர் ஆத்மா எந்த அளவுக்கு தேவனை தேடுது அப்படிங்கிறத இந்த வசனத்துல நம்ம பார்க்கலாம். அதாவது குருவி கூடலாம் உங்க சமூகத்துல இருக்கே, எனக்கும் அப்படி ஒரு இடத்த கொடுத்தீங்களே, நான் இந்த இடத்துல தங்குறதற்கு வாசம் செய்வதற்கு எனக்கு கிருபை கொடுத்தீங்களேன்னு தாவீது ராஜா ஒவ்வொரு முறையும் தன்னுடைய தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை குறித்து அவ்வளவாக நெகிழ்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறார். நம்ம எத்தனை நாள் ஆலயத்துக்கு போகும்போது இந்த சந்தோஷத்தை நம்ம வெளிப்படுத்தி இருக்கிறோம். ஆஹ் நான் வந்து சர்ச்சுக்கு போகும்போதெல்லாம் சர்ச்சுக்கு போன உடனே ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பரை கழட்டிடுவேன். கழட்டிட்டு என் கால் வந்து அந்த சர்ச் ஃப்ளோர்ல படவும் இந்த வசனம் வந்து எனக்கு மனசுக்கு ஞாபகம் வரும். இன்னைக்கு அதாவது இந்த இந்த ஒரு சான் தான், இந்த காலோடைய பாதத்தோடைய அளவு எவ்வளோ இருக்கும், ஒரு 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 சான் இல்லையா, ஆஹ் சிக்ஸ் இன்ச் ஃபுட்டு இல்லையா. இந்த இந்த இடத்துல என் கால் நிற்கிறதற்கு தேவன் இந்த சபையில எனக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாரேன்னு நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவேன். கண்டிப்பா உங்களை நிறைய பேர் கர்த்தருக்கு இப்படி நன்றி செலுத்தலைனாலும் கண்டிப்பா தேவாலயத்துக்கு நம்ம போற எல்லாருமே நன்றி செலுத்த தான் செய்வோம். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தகைக்கலான் குருவிக்கு அடைக்கலான் குருவிக்கு வீடு இருக்கு, தகைக்கலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடு. அதாவது ஒரு ஜென்ரேஷன் மட்டும் இல்ல, ஜென்ரேஷன்ஸா அடுத்த ஜென்ரேஷனும் அதே சபையில வளரக்கூடிய ஒரு கிருபையே அந்த பறவைகளுக்கு கிடைத்தது போல நம்ம லைஃப்லயும் தேவன் இதை கிடைக்க பண்ணணும்னு நம்ம கர்த்தர்கிட்ட வேண்டி ஜெபிக்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எந்தெந்த நாடுகளெல்லாம் மிஷினரிகளை அனுப்பினதோ அந்தந்தந்த தேசங்களிலெல்லாம் அடுத்த ஜென்ரேஷன் சபைக்கு போறது ரொம்ப குறைவாக போச்சு. இங்கிலாந்து தேசங்கள்லாம் நிறைய சபைகள் மூடப்பட்டுள்ளது, நிறைய சபைகள் வேறு காரியங்களுக்கு விற்கப்பட்டுள்ளது அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுகிறோம். அப்போ அடுத்த தலைமுறை அடைக்கலான் குருவி இருந்துச்சுட்டு, ஆனா தகைக்கலான் குருவிகளுடைய குஞ்சுக்கு அந்த இடத்துல கூடு கட்ட முடியாம போச்சு. நம்மளுடைய நம்ம லைஃப், அதாவது நம்ம ஒரு ஃபார்ட்டி ஒரு ஃபிஃப்டி கிட்ட இருக்கிறோம் அப்படின்னா நம்ம லைஃப் ஓரளவுக்கு கர்த்தர் வந்து பாதி வழி நம்மளை நடத்தி கொண்டு வந்துட்டார். இனி அடுத்த ஜென்ரேஷன் கர்த்தருக்குள்ள இதே போல நிலை நின்று நடக்கணும் அப்படின்னா நம்ம அவர்களுக்காக மிகவும் பாரம் கொண்டு ஜெபிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்னா இப்ப இருக்கிற டெக்னாலஜி, இப்ப இருக்கிற சூழ்நிலைகள், நம்ம வேதத்தின்படி கடைசி காலத்துல இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். அதாவது கன்ஃபியூஸ்ட் ஆகுறதுக்கு எது உண்மையான சத்தியம், இதுதான் தேவ சபையா, இப்படிதான் ஊழியர் இருக்கணுமா, இப்படிதான் விசுவாசி நடக்கணுமா, ஒரு தேவ பிள்ளை எப்படி நடக்கணும்னு நிறைய பேருக்குள்ள ஒரே குழப்பம். ஆஹ் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், அபிஷேகம் பெற்றுட்டேன், அதுக்கப்புறம் என் லைஃப்ல என்ன, ஒரு சபைக்குள்ள வந்துட்டா வார வாரம் நான் சர்ச்சுக்கு வர்றதுனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு அந்த அடுத்த தலைமுறைக்குள்ள ஒரு தெளிவும் ஒரு ஒரு பக்தியின் வேரும் ஆணித்தனமா இல்லாததுனாலதான் அடுத்தடுத்து வரும்போது அவர்களால நிலை நிற்க முடியல, தன்னுடைய சந்ததியும் தேவ சமூகத்துக்கு எடுத்துக்கொண்டு வர முடியல. இங்க பாத்தீங்கன்னா தேவிது தாவீது அவ்வளவு உணர்ந்து தேவ சமூகத்தை அவர் ரசித்து சொல்லுகிறார். அதாவது உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்போதும் உம்மை துதித்து கொண்டு இருப்பார்கள். அப்போ உங்க வீட்டுல வாசமாய் இருக்கிறவங்க பாக்கியவான்கள்னா நம்ம பிடித்து கொண்டு வந்து ஒருத்தங்களை வீட்டுல வைக்க முடியாது. இப்போ நம்ம இப்ப சிறு பிள்ளைகளை நம்ம கட்டாயப்படுத்தி நம்ம சர்ச்சுக்கு கூட்டு போறோம், அது நல்லது. அது வந்து ஒரு பழக்கத்தை அவர்கள் லைஃப்ல ஏற்படுத்துகிறதற்காக நம்ம பண்றோம். ஆனா எத்தனை வருஷம் இதை பண்ண முடியும்? ஒரு காலம் வரைக்கும் தான் நம்ம அவர்களை கட்டாயப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் அவங்க லைஃப்ல அவங்க விரும்பி தேவாலயத்துக்கு வரணும். அதற்கு நம்ம வெளியரங்கமா எப்படி பிள்ளைகளை கட்டாயப்படுத்தி கூட்டு போனோமோ அதே போல அந்தரங்கத்துல தேவ சமூகத்துல பிள்ளைகளுடைய இருதயத்தை தேவனை நோக்கி திருப்பும்படியாக நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். கட்டாயம் எல்லா பேரண்ட்ஸும் ஜெபிப்பாங்க, ஜெபிக்காம கண்டிப்பா இருக்கவே மாட்டாங்க. ஆனா நிறைய பேருக்கு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தோடைய முக்கியத்துவம் சரியா தெரியறது இல்ல. எதை வச்சு நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, பெற்றோர் வந்து தேவ சமூகத்துக்கு போயிடுவாங்க, ஆனா பிள்ளைகள் ஏதோ ஒரு காரணத்துக்கு வரல, இல்ல பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்திற்காக அவர்களை வந்து வேற ஒரு காரியத்துல இருக்கிறாங்கன்னா அதை குறித்த பாரம் நிறைய பேருக்கு இருக்கிறது இல்ல. ஏன்னா நீங்க இப்போதுமே சர்ச்சில் பாத்தீங்கன்னா நிறைய பெரியவர்கள், பெண்கள் கூட்டம் நிறைய இருக்கும். ஆஹ் ஆண்கள் கூட்டம் எண்ணிக்கையில பெண்களை விட கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு குடும்பத்துல சில குடும்பங்கள்ல ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் தான் வருவாங்க. அப்போ அந்த குடும்பத்துல அந்த குழந்தைகள் வந்து நிலை நிற்கிறதுக்கு ரொம்ப போராடுவாங்க. அப்பா வராங்க, அம்மா வரல, அம்மா வராங்க, அப்பா வரல, நம்ம போகணுமா வேண்டாமா? தேவ சமூகத்துல இது போக பண்ற எக்ஸ்ட்ரா ஜபங்கள், உபவாச கூட்டங்கள், இதுக்கெல்லாம் போகணுமா வேண்டாமா? அந்த குழந்தைங்களுக்கு ரெண்டு சைடும் இருந்து அப்பா அம்மான்னு இருவரும் சேர்ந்து வழி நடத்தாததுனால அந்த குழந்தைங்களுக்கு சரி தவற முடிவெடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே சமயத்துல அவங்க தங்கள் மன விருப்பம் எது, ஆலயத்துக்கு போறது விருப்பமா, ஆஹ் வீட்டுல இருக்கிறதோ இல்ல வெளியே போறதோ விருப்பமானா ஆலயத்தை தான் முதல்ல ஸ்கிப் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்போ அடுத்த தலைமுறை வருகிறதற்கு முந்தின தலைமுறை ஒரு முக்கியமான ஒரு காரியமா இருக்கு. நம்ம கர்த்தர் சமூகத்துல நாம மட்டும் சர்ச்சுக்கு போய் அடுத்த சமூகம் வர்றதும் கஷ்டம், நாம சர்ச்சுக்கே போகாம இருந்தாலும் அடுத்த ஜென்ரேஷன் வர்றது கஷ்டம். ஏன்னா நம்ம என்னதான் வெளியரங்கமா நிறைய எஃபர்ட் போட்டாலும் அந்தரங்கத்துல தேவ சமூகத்துல ஜெபித்தாதான் அதாவது இருதயத்தை திருப்புகிற கர்த்தர் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவருக்கு நேராக திருப்ப முடியும். நம்ம நிறைய ஊழியர்கள்லாம் சொல்லி கேட்டிருப்போம், எங்க அம்மாலாம் என்னை வந்து பைபிள் படிக்காம சாப்பிட விட மாட்டாங்க, எங்க அம்மா வந்து சர்ச்சுக்கு போகலைன்னா இதை வந்து செய்ய விட மாட்டாங்க, மனப்பாட வசனம் சொல்லலைன்னா எனக்கு தண்டனை கொடுப்பாங்க, இப்படிலாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுல நம்ம ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கோம். ஆனா நிஜமாவே அந்த காரியங்கள் அவங்க லைஃப்ல ப பலன் கொடுத்ததான்னா அது ஒரு ஒரு சதவீதம் தான் பலன் கொடுத்தது. ஆனா அவங்க அவங்க தாய்மார்கள் அந்த பிள்ளைகள் எப்படியாவது தேவ சமூகத்துல நிலை நிற்கணும்னு அவங்க போட்ட எஃபர்ட், தேவ சமூகத்துல அவங்க ஜெபித்த ஜெபந்தான் ஒரு நாள் அந்த பிள்ளைகளை திருப்புனது. அந்த அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படி கண்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பிள்ளைகளோட இருதயம் திரும்பல. இந்த இவ்வளவு கண்டிஷன் போட்ட பெற்றோருடைய இருதயம் என் பிள்ளைகள் தேவன் கர்த்தர்கிட்டயே நிலை நிற்கணுமே அப்படிங்கிற வாஞ்சியில இருந்ததுனாலதான் தேவனால திருப்ப முடிஞ்சது. இன்னமும் எத்தனையோ பேர், எனக்கெல்லாம் தெரிஞ்ச எத்தனையோ பேரு அப்படி மொ மொத்தமா சர்ச்சை வந்து ஐயோ வேண்டாம் அப்படின்னு திரும்பி போனவங்க எல்லாம் இருக்கிறாங்க. எத்தனையோ ஊழியக்காரர்களுடைய அடுத்த தலைமுறை எப்பா அந்த சபையிலேயே இருக்கக்கூடாது, ஊழியம் மட்டும் செய்யவே கூடாது அப்படியெல்லாம் நினைச்சவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே தேவ சமூகத்துக்கு நேரா திருப்பினது எதுன்னா அவங்க பெற்றோருடைய கண்டிப்போ, அவங்க காட்டின ஒரு ஸ்ட்ரிக்ட் வெளியரங்கமான மெத்தடு மட்டும் இல்லை, அது maybe twenty percent ten percent அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஆனா மித்த தொண்ணூறு சதவீதமும் தேவ சமூகத்துல ஜெபித்த ஜெபம். அப்ப நம்ம எப்போதுமே நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். எனக்கு இந்த கிருபை கிடைத்ததே, அடைக்கலான் குருவியான நான் இருக்க கிருபை கொடுத்தீங்க, தகைக்கலான் குருவியுடைய குஞ்சும் என்னுடைய சம சந்ததியும் உங்க சமூகத்துல இருக்க கிருபை கொடுங்கப்பா அப்படின்னு ஜெபிக்கணும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துக்கு போகும்போது நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். ஏன்னா தேவ சமூகத்துல ரொம்ப குறைவா காணப்படுகிறது நன்றி தான். நிறைய ஜெபங்கள் இருக்கு, அஹ் நிறைய மன்றாட்டு ஜெபங்கள், போராடி ஜெபங்கள் நிறைய இருக்கு. ஆனா நன்றி ஜெபங்களை தேவன் ரொம்ப பிரியமா இருக்கிறார். நம்ம அதை செய்வோமானால் நாம நின்றது மட்டும் இல்ல, நம்ம சந்ததியும் நிற்க தேவன் வந்து கிருபை பாராட்டுவார். ஏன்னா நம்ம ஜென்ரேஷன் வந்து ஓரளவுக்கு காக்கப்பட்டுட்டோம். அடுத்த ஜென்ரேஷன், இனி அதுக்கப்புறம் வர்ற ஜென்ரேஷன், ஆஹ் அது வரைக்கும் தேவனுடைய வருகை வராம இருந்துச்சுன்னா அவங்க நிலை நிற்கிறதுக்கான ஒரு பலனுள்ள கால்கள் அவர்களுக்கு வேணும். அதனால ஒரு குருவிக்கு குருவிக்கெல்லாம் தேவன் கிருபை கொடுக்கிறாரு, எனக்கு நீங்க கொடுங்கப்பான்னு நம்ம கேட்போம். சந்ததிக்காக நம்ம ஜெபிப்போம். நாம நின்றது போல நம் சந்ததியும் நிற்க தேவ சமூகத்துல போராடுவோம். God bless you.